சூரியன்னா காசுதான், காசுதான்.
நாடு முழுவதும் கேட்கும் Sooriyan சூரியன்னா காசுதான் நிகழ்ச்சிக்காக நாங்கள் நாடு முழுவதும் எல்லா இடங்களுக்கும் சென்றிருக்கின்ற வேளையில் நாங்கள் கேட்கின்ற பார்க்கின்ற எல்லா இடங்களும் சூரியனாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது வருகை தந்திருக்கின்றோம் கண்டி மாவட்டம், குறிப்பாக தெல்தோட்டைக்கு வருகை தந்திருக்கின்றோம். தெல்தோட்டையில் இருக்கின்ற ஒருவரை சந்தித்து கதைக்க காத்திருக்கின்றோம். அவரிடமும் நாங்கள் வழமை போல கேட்கின்ற கேள்வியை கேட்போம். அவர் அதற்கு சரியாக Sooriyan என்று சொல்வாராக இருந்தால் என்னுடைய கையில் இருக்கின்ற 4000 ரூபாவை அவருக்கு வழங்க காத்திருக்கின்றோம். தெல்தோட்டையிலே யாராக இருப்பார் அந்த அதிர்ஷ்டசாலி? காத்திருங்கள். இப்போ நாங்கள் அப்படியே தெல்தோட்ட பொது சந்தைக்கு அருகாமையில் வந்திருக்கின்றோம். நிறைய கடைகள் இருக்குது, கொஞ்சம் குளிர்மையாக இருக்கின்றது. பார்ப்போம், இந்த நிறைய கடைகளில் ஒரு கடைக்கு தான் செல்ல போகிறோம். பாருங்கள். இப்போ ஒரு சின்ன குட்டியாக ஒரு சலூன் ஒன்று இருக்குது. அந்த சலூனுக்குள்ளே தான் போக போகிறோம். உங்களோட கொஞ்சம் கதைக்கலாமா ஐயா? உங்களோட பேர் என்ன?
கிருஷ்ணமூர்த்தி.
இந்த பாட்டு சத்தத்தை கொஞ்சம் குறைங்களேன். குறைங்க. உங்களோட பேர் என்னங்க ஐயா?
கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி. சொந்த இடம்
இங்கே தான், தெல்தோட்டே தான்.
தெல்தோட்டை தானே? இது சொந்தமாக இருக்க கடையா இல்லாட்டி கூலிக்கு? சரி,
இல்லை இல்லை, சொந்த கடை, சொந்த கடை.
இல்லை சும்மா கேட்குறீங்க, பயப்பட தேவையில்ல.
சொந்த கடை.
சரிங்களா?
சரி.
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இப்போ 26 வருஷம்.
வளமையாக எத்தனை கஸ்டமர் மாதிரி பார்ப்பீங்க ஒரு நாளைக்கு?
எப்படியோ ஒரு 25-30 பேர்.
கிருஷ்ணமூர்த்தியை வந்து எப்படி கூப்பிடுவாங்க அவங்கள?
கிருஷ்ணா அண்ணன் தான். கிருஷ்ணமூர்த்தினா தெரியாது என்ன.
கிருஷ்ணாண்ட சலூன்னா தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஒரு வெட்டுக்கு எவ்வளோ எடுப்பீங்க?
இது சின்ன பிள்ளைகளுக்கு வெட்டக்குள்ள ஒரு 200 ரூபா மாதிரி, பெரிய ஆட்களுக்கு முடி வெட்டி சேவை எடுத்தால் ஒரு 300 ரூபா.
கடனுக்கும் வெட்டுவாங்களா?
இல்லை, அப்படி ஒன்று இல்லை இல்லை, அப்படி யாரும் வெட்டுறது இல்லை.
கடன் கொடுக்க மாட்டீங்க? தம்பி ஒரு தமிழ் அவர் தம்பி தமிழ்களோட கூட்டத்தில் வரும் உங்களுக்கு
அவரும் தமிழ் தான், அவர் தமிழ் தான். இல்லை, அப்படி இல்லை, எல்லாமே மூணு ஆட்களும் வருவாங்க.
இல்லாட்டி தொழில் செய்ய இயலாது.
ஏழாது ஏழாது ஏழாது.
இன்றைக்கி காலையிலேருந்து கடை பிஸியாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் கடவுளுக்கே தங்குறதா இல்லாட்டி வெளியில் போகிறதா?
இல்லை, நான் வீடு கிட்டத்தில் தான் போயிட்டுருவேன்.
சரிங்க கிருஷ்ணா அண்ணன். இப்போ நானும் உங்களை கிருஷ்ணா அண்ணன்னு கூப்பிடுவா? நாங்கள் ஒரு ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கோம். கொழும்புலேருந்து வந்தால் இங்கேக்கு தங்குறதுக்கு வசதியெல்லாம் இருக்குமா?
இங்கே தங்குறதுக்கு வசதி இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
இருக்குங்களா? நல்லா சாப்பாடு அதுக்கெல்லாம் இருக்குது.
ஆ, இருக்குது இருக்குது அதெல்லாம்.
சரி, இங்கனைக்கு இருந்து கிட்டத்தில் போகிறதா இருந்தால் எந்த டவுனுக்கு போகலாம்?
இது தெல்தோட்ட டவுனா. அடுத்தது கலஹா.
ஓகே கிருஷ்ணா சொல்லுங்கள், நீங்கள் கடையில் என்ன ரேடியோ கேட்பீங்க?
Sooriyan.
ஓகே, வாழ்த்துக்கள் கிருஷ்ணா. நாங்கள் Sooriyan FM ல இருந்து வந்திருக்கோம். நீங்கள் Sooriyan கேட்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. Sooriyan கேட்குறனால உங்களுக்கு சூரியன்னா காசு தான் நிகழ்ச்சியில் 4000 ரூபாய் காசு இருக்குது. கொஞ்சம் எண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
1000, 2000, 3000, 4000.
4000லேருந்து குறைவாக எழுதிட்டு வாங்க. 4000, 3000,
4000, 3000, 2000, 1000.
அப்போ மொத்தம் 8000 ரூபாயா?
இல்லை இல்லை, 4000 4000
ஓகே கிருஷ்ணா சொல்லுங்கள், எவ்வளோ கிடைச்சு?
4000 ரூபா
ஓகே, வாழ்த்துக்கள் கிருஷ்ணா. நாங்கள் Sooriyan FM ல இருந்து வந்திருந்தோம். எனவே நீங்கள் வரக்குள்ளே இந்த மார்க்கெட் முழுவதும் கேட்குற மாதிரி சத்தமாக சூரியனை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. எனவே Sooriyan கேட்குறனால உங்களுக்கு சூரியன் காசுதான் நிகழ்ச்சி மூலமாக 4000 ரூபாயை வழங்கியிருந்தோம். இதே மாதிரி தெல்தோட்ட கிருஷ்ணா மாதிரி நீங்களும் சத்தமாக சூரியனை கேட்டுக்கொண்டிருங்கள். நாங்கள் வருகின்ற பொழுது நீங்கள் சூரியனை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுக்கும் காசு. இது சூரியன்னா காசு தான். சூரியன்னா
காசு தான்.
இதேபோல் உங்களிடமும் நீங்கள் கேட்கும் வானொலி எது என்று நீங்கள் பயணிக்கும் பஸ்ஸிலோ முச்சக்கர வண்டியிலோ இல்லாவிட்டால் உங்கள் வீட்டிலோ கடையிலோ எங்கும் யாராவது கேட்டால் உங்கள் பதில் சூரியன்னா காசுதான்.